கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரம்யாவை வந்து வசமாக சிக்கிட்டாங்க, வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்க போகிறாங்க மொத்த பேரும். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அம்பிகா அம்மா வந்து வராங்க. வந்தோடனே, ஏய் என்ன இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன், இது வந்து என்னோடய ஃப்ரெண்டோட கல்யாணம், நீங்கள் தீபா மாதிரி முகத்தில் மாட்டிக்கிட்டா மணமேடையில் ஏறி உட்காந்துட்டு கார்த்திகிட்ட வந்து தாலி கட்டிக்கலான்னு பார்க்குறீங்களா, இதெல்லாம் எவ்வளோ பெரிய த தப்பு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, வேகமாக போய் நான் எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னா இல்லையா பாருங்கள், ஆண்டி ஆண்டி தயவு செஞ்சு போகாதீங்க அப்படின்னு பிடிச்சி ரம்யாவும் ரியாவும் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னோடனே அந்த பக்கம் வந்து ஒரு ஐடியா பண்ணிடுறாங்க ரம்யா. ஐடியா பண்ணிவிட்டு கர்ச்சீஃபை எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறாங்க. வச்சோன்னே வந்து அவங்க தூங்கிடுறாங்க. தூங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு இப்போ பாரு, நாளுக்கு நாள் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு போகுது. இவங்க வந்தோமா சாப்பிட்டோமா கிஃப்ட்டை கொடுத்தோமா போனோமான்னு இல்லாமல் மேற்கொண்டு வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போயே வந்து நெக்லஸை மாட்டுறேன்னு எனக்கு மேக்கப்பு அது சரியில்லை இது சரியில்லைன்னு அவ அபிராமி கிட்ட வந்து போட்டு விட பார்த்தாங்க. அங்கேருந்து தப்பிக்கிறதுக்குள்ளே போரும் போருன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து மணமேடைக்கு வந்து இந்த பக்கம் வந்து மண்டபத்தில் வந்து எல்லோரும் வந்து நிக் ரெடி ஆகிட்டு இருக்காங்க மணமேடையில். அப்போ தான் வந்து கார்த்திக்கு கரெக்டாக வந்து ஒரு ஃபோன் வருது. என்னென்னு பார்த்தா வெள்ளைக்கோட்டுக்காரங்க வந்து பேசணும், கார்த்தி உங்கள் அம்மாவுக்கு நேற்று ராத்திரியே உடம்பு சரியில்லை, லைட்டாக வந்து நான் வந்து செக் பண்ணிட்டு போனேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே, நான் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், இந்த நேரத்தில் மணமேடையில் வந்து உனக்கு கல்யாணம் தப்பாக கூப்பிட்றேன்னு தப்பாக நினச்சிக்காத, ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பக்கத்தில் தான் இருக்குது, பக்கத்து தெரு தான், வந்துட்டு போ அப்படின்னு சொன்னோன்னே, சரி உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆனந்த்கிட்ட வந்து அருண்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன், என்ன ஏதுன்னு அம்மாவுக்கு வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்க சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து காரை எடுத்துகிட்டு வேகமாக கிளம்பிடுறாங்க. அந்த பக்கம் தீபா வந்து ஆட்டோவில் வந்து வேகமாக வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்ப திடீர்னு பார்த்தா ஆட்டோ வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. ரிப்பேர் ஆனோன்னே என்ன ஆச்சுன்னா, எனக்கு கல்யாணம் நிப்பாட்டணுன்னா எப்படியாவது போங்க, என் கல்யாணத்தை எனக்கு பதிலாக இன்னொருத்தவங்க இருக்காங்க அங்கே மணமேடையில், எப்படியாவது தடுக்கணும், இருமா ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்குள்ளே சரி பண்ணிடுறேன் அப்படின்னு, சரி சீக்கிரம் பாருங்கன்னொன்னே ஆட்டோவை பின்பக்கமாக திறந்து இந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து மணமேடையில் வந்து போய் வந்து தீபாவை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க அபிராமி அம்மா. உடனே வந்து இந்த பக்கம் கதவை போய் தட்டுறாங்க மைதிலியும் மீனாட்சியும். கதவை தட்டினோன்னே த பார்த்தா இந்த பக்கம் வந்து ரம்யா ரெடியாகி நிற்கிறாங்க. வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இது ஆளே அடையாளம் தெரியாமல் ஒரு மாதிரியாக இருக்கே, இவகிட்ட பெரிய மாற்றம் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ரம்யா வந்து லைட்டாக பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆஹா கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஏற்கனவே தலைவலிக்கிற மாதிரி இருக்குல்ல, அதனால் நீங்கள் வந்து அப்படி சொ நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மைதிலி வந்து நான் கரெக்டாக தானே சொல்கிறேன் அப்படின்னு மீனாட்சி கிட்டே கேட்டால், ஆமாம் ஒரு மாற்றம் இருக்குது, ஆனால் என்ன மாற்றம்னு தெரில அப்படின்னு இப்படியே யோசிச்சுட்டு இருந்தால் நல்ல நேரம் போயிடும். முதல்ல வாங்க மணமேடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணமேடையில் வந்து கரெக்டாக வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்துட்டு எல்லாருக்கும் வணக்கம் சொன்னோன்னே மாலையை வாங்கி போட்டுட்டு முகத்தில் வந்து அவ்வளோ சந்தோஷத்தோடு இருக்காங்க ரம்யா. வெற்றி பெற்றுட்டோம், நிச்சயமாக கார்த்திகிட்ட வந்து தாலி வாங்கிடலாம் அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்போ தான் வந்து மணமேடையில் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையாக வந்து தாலி எடுத்து காமிச்சு ஆசீர்வாதம் வாங்கலாங்கிறதுக்காக வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து அபிராமி அம்மா வந்து கார்த்தி எங்கே இருக்கான் அப்படின்னு போய் வந்து தேடிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அருணும் ஆனந்தும் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இந்த பக்கம் சுற்றி தேடுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க அபிராமி அம்மா வந்துடுறாங்க. வந்தோடனே ஏய் எங்கே கார்த்தியை தேட சொன்னால் வந்து அழைச்சிட்டு வர சொன்னால் மணமேடையில் அவள் வந்து உட்காந்துருக்கா தீபா, இப்போ வந்து என்ன சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, இல்லைம்மா கார்த்தி ஒரு முக்கியமான விஷயமா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெளில போயிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான், இந்த நேரத்தில் என்னப்பா வெளியில் போக வேண்டியது இருக்குது, நான் இவ்வளோ சொல்லி பார்த்தேன் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டான் அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கார்த்திகிட்ட வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்க வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, உங்கள் அம்மா வந்து நான் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன், அவங்க வந்து என்னடான்னா கடுமையாக வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க போல், நான் சொன்னதே கே புரிஞ்சிக்கலையா அப்படின்னு கேட்டோன்னே, அது என்னமோ உண்மைதான், அம்மா வந்து கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணுங்கிறதுக்காக கொஞ்சம் வேலை செஞ்சுறாங்க, கல்யாணம் முடிஞ்சோன்னே அவங்கள வந்து கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்க சொல்கிறேன், அப்புறமா உங்ககிட்ட அழைச்சிட்டு வரேன் அப்படின்னோடனே, அவள் என் ஃப்ரெண்டு மட்டும் கிடையாது, அவளை வந்து பெரிய கம்பெனிக்கு ஒரு சேர்மன் வேறு, பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நல்லபடியாக பார்த்துக்கிறேன் பாரு, உனக்கு கல்யாணத்துக்கு டைம் ஆகிடுச்சு, நீ கிளம்பிப்போ அப்படின்னோடனே கார்த்தி வந்து மறுபடியும் காரை எடுத்துகிட்டு வேகமாக வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்க சமயத்தில் கரெக்டாக எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாக யாரோ ஒருத்தர் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப கோயிலேருந்து ஒருத்தர் வந்து செயினை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்காப்புல. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து கார்த்தி காரும் வேகமாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து ரம்யா வந்து மணமேடையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மூணு ஃப்ரேமையும் ஒன்றா காட்டுறாங்க. அந்த செகண்டு தீபா வந்து ஆட்டோவில் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை வாமா போகலாம் அப்படின்னு ஒன்று, சீக்கிரம் நான் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பக்கத்து தெரு தாம்மா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வேகமாக வந்துட்டு இருக்காங்க. இந் அதோட வந்து எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.